சுந்தரர் தேவாரம். நமக்கு அடிகளாகிய அடிகள்.
பாறு தாங்கிய காடரோ படுதலையரோ மலைப்பாவையோர். கூறு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோட்டிலர். கூறு தாங்கிய குழகரோ குழைக்காதரோ குறுங்கோட்டிலர். ஏறு தாங்கிய கொடியரோ சுடுபொடியரோ இலங்கும் பிறை. ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஆறு தாங்கிய சடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. இட்டிதாக வந்து உறைமினோ நுமக்கு இசையுமா நினைந்தேத்துவீர். கட்டி வாழ்வது நாகமோ சடை மேலும் நாறும் கரந்தையோ. பட்டி ஏறுகந்தேரரோ படுவெந்தை பலி கொண்டு வந்து. பட்டி ஏறுகந்தேரரோ படுவெந்தலை பலி கொண்டு வந்து. அட்டி ஆலவும் கிற்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. அட்டி ஆலவும் கிற்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஒன்றி நீர்கள் வந்து உறைமினோ நுமக்கு இசையுமா நினைந்தேத்துவீர். ஒன்றி நீர்கள் வந்து உறைமினோ நுமக்கு இசையுமா நினைந்தேத்துவீர். குன்றில் போல்வதோர் உருவரோ குறிப்பாகி நீறு கொண்டணிவரோ. குன்றி போல்வதோர் உருவரோ குறிப்பாகி நீறு கொண்டணிவரோ. இன்றியே இலராவரோ அன்றி உடையராயிலர் ஆவரோ.
இன்றியே இலராவரோ அன்றி உடையராயிலராவரோ. அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. தேனையாடு முக்கண்ணரோ மிக செய்யரோ வெள்ளை நீற்றரோ. தேனையாடு முக்கண்ணரோ மிக செய்யரோ வெள்ளை நீற்றரோ. பானையாடும் பயில்வரோ தம்மை பற்றினார்கட்கு நல்லரோ. பானையாடலும் பயில்வரோ தம்மை பற்றினார்கட்கு நல்லரோ. மானை மேவிய கண்ணினால் மலை மங்கை நங்கையை அஞ்சவோர். மானை மேவிய கண்ணினால் மலை மங்கை நங்கையை அஞ்சவோர். ஆனை ஈருரி போர்ப்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஆனை ஈருரி போர்ப்பரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. கோணல் மாமதி சூடரோ கொடு கொட்டி காலர்க்கு அழலரோ. கோணல் மாமதி சூடரோ கொடு கொட்டி காலர்க்கு அழலரோ. வீணை தானவர் கருவியோ விடையேறு வேத முதல்வரோ. வீணை தானவர் கருவியோ விடையேறு வேத முதல்வரோ. நாணதாகவோ நாகம் கொண்டரை கார்ப்பரோ நலமார்த்தர. ஆணையாக நம் அடிகளோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஆணையாக நம் அடிகளோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
வந்து சொல்லுமின் மூடனேனுக்கு வல்லவா நினைந்தேத்துவீர். வந்து சொல்லுமின் மூடனேனுக்கு வல்லவா நினைந்தேத்துவீர். வந்த சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ. வந்த சாயினை அறிவரோ தம்மை வாழ்த்தினார்கட்கு நல்லரோ. புந்தியாலுரை கொள்வரோ அன்றி பொய்யுள் மெய்யுரை தாழ்வரோ. புந்தியாலுரை கொள்வரோ அன்றி பொய்யில் மெய்யுரை தாழ்வரோ. அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. அன்றியே மிக அறவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. மெய்யன் சொல்லுமின் அமரர் காலுமக்கு இசையுமா நினைந்தேத்துவீர். மெய்யன் சொல்லுமின் அமரங்காலுமக்கு இசையுமா நினைந்தேத்துவீர். கை சூலமது உடையரோ கரி காடரோ கரை கண்டரோ. கை சூலமது உடையரோ கரி காடரோ கரை கண்டரோ. வெய்ய பாம்பரை ஆர்ப்பரோ விடையேறரோ கடைந்தோறும் சென்று. வெய்ய பாம்பரை ஆர்ப்பரோ விடையேறரோ கடைந்தோறும் சென்று. ஐயம் கொள்ளும் அவ்வடிகளோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஐயம் கொள்ளும் அவ்வடிகளோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. நீடு வாழ்பதி உடையரோ அயன் நெடுமாலுக்கு நெடியரோ. நீடு வாழ்பதி உடையரோ அய நெடிய மாலுக்கு நெடியரோ. பாடுவாரையும் உடையரோ தம்மை பற்றினார்கட்கு நல்லரோ. பாடுவாரையும் உடையரோ தம்மை பற்றினார்கட்கு நல்லரோ. காடு தானரங்காக கைகள் எட்டினோடிலயம் பட. காடு தானரங்காகவே கைகள் எட்டினோடிலயம் பட. ஆடுவாரென பாடுவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஆடுவாரென பாடுவரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. ஞமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்றிவர். ஞமன நந்தியும் கரும வீரனும் தருமசேனனும் என்றிவர். குமண மாமலை குன்று போனின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே. குமண மாமலை குன்று போனின்று தங்கள் கூரை ஒன்று இன்றியே. ஞமன ஞாஞன ஞான ஞோனம் என்று ஓதியாரையும் நாணிலாம். ஞமன ஞாஞன ஞான ஞோனம் என்று ஓதியாரையும் நாணிலா. அமரரார் பழிப்புடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. அமரரார் பழிப்புடையரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. படிசெய் நீர்மையிற் பக்தர் கால் பணிந்தேத்தினேன் பணி ஈரருள். படிசெய் நீர்மையிற் பக்தர் கால் பணிந்து ஏத்தினேன் பணி ஈரருள். வடிவிலான் திருநாவலூரன் வனப்பகையப்பன் வன்றொண்டன். வடிவிலான் திருநாவலூரன் வனப்பகையப்பன் வன்றொண்டன். செடியனாகிலும் தீயனாகிலும் தம்மையே மனம் சிந்திக்கும். செடியனாகினும் தீயனாகினும் தம்மையே மனம் சிந்திக்கும். அடியனூரனை ஆள்வரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே. அடியனூரனை ஆள்வரோ நமக்கு அடிகளாகிய அடிகளே.
திருச்சிற்றம்பலம்.